மனதார நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன் என்னை மறவாமல் இணைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன் இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி இரவும் பகலும் என நினைந்து இதுவரை நடத்தினரே நன்றி நன்றி ஐயா ஆஹாஹா கோடி கோடி நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா ஆஹா கோடி கோடி நன்றி அய்யா எபினேசர் நிதானையா இதுவரை உதவி நீ ரே இதுவரை உதவினீரே கண்டீரே எப்படி நான் நன்றி சொல்வேன் எல்றோயி எல்றோயி என்னையும் கண்டீரே எப்படி நான் நன்றி சொல்வேன் நன்றி நன்றி ஐயா கோடி கோடி நன்றி ஐயா தடை கலை உடைத்தீரையா தல்லாட விடவில்லையே தடை கலை தள்ளாட விடவில்லையே சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நேரே நன்றி நன்றி ஐயா ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா நன்றி நன்றி ஐயா ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா மறவாமல் நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன் என்னை மறவாமல் நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன்